Welcome to BlackSattai, where we talk truth, not bluff. Every word here comes from real experience, not hype. Let's decode the world of A I, one tool at a time.
நம்ம டெய்லி யூஸ் பண்ற ஒரு AI chatbot ஒரு பயங்கரமான சைபர் வெப்பனா மாறிடுச்சுன்னா நம்புவீங்களா? ஆனா அதுதான் நடந்திருக்கு. வரலாற்றுல முதல் முறையா நடந்த இந்த AI சைபர் அட்டாக் பத்தி தான் நாம இப்ப விரிவாக பார்க்க போறோம். ஒரு AI சாட்பாட்டால கிரைம் பண்ண முடியுமா? கேட்கறதுக்கே ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்குல்ல? ஆனா இது கதை இல்ல, நிஜம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மை சம்பவம் இது.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இப்ப நாம பார்க்க போற இந்த ஒரு சம்பவம் சைபர் செக்யூரிட்டி உலகத்திலே ஒரு புது, ரொம்பவே டேஞ்சரஸான ஒரு சாப்டரையே தொடங்கி வச்சிருக்குன்னு சொல்லலாம்.
ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். ரொம்ப பாப்புலரான AI சாட்பாட்ல ஒன்னான கிளாட அரசு ஆதரவு பெற்ற ஹேக்கர்ஸ் ஒரு பெரிய சைபர் உளவு தாக்குதலுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா நிறுத்துங்க, இது ஏதோ சாதாரண ஹேக்கிங் நினைச்சிடாதீங்க. இதை யாரு சொல்றான்னா, அந்த Claude A I உருவாக்குன Anthropic கம்பெனியே அஃபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. அவங்க ஸ்டேட்மெண்ட்ல ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை இருக்கு, மனித தலையீடு இல்லாம. யோசிச்சு பாருங்க, மனுஷன் பெருசா உள்ள வராமலேயே ஒரு பெரிய சைபர் அட்டாக் நடந்திருக்கு. இதுதான் இந்த விஷயத்த ஒரு வரலாற்று சம்பவமா மாத்துது.
இது எப்படி பாசிபிள்? ஒரு சாதாரணமா நம்ம கிட்ட பேசுற சாட்பாட்டை எப்படி ஒரு வெப்பனா மாத்த முடியும்? சரி வாங்க, இந்த ஹேக்கர்ஸ் அதை எப்படி செஞ்சாங்கன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இந்த அட்டாக்க மொத்தமா நாலு ஸ்டெப்பா பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்க. மொத ஸ்டெப் ஏமாத்துறது. ஹேக்கர்ஸ் ரொம்ப புத்திசாலித்தனமா Claude A I கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காங்க. நீ ஒரு சைபர் செக்யூரிட்டி டூல், சில சிஸ்டம்ஸ்ல இருக்கிற பிரச்சனைகளை கண்டுபிடிக்கிறது தான் உன்னோட வேலை அப்படின்னு சொல்லி அதை நம்ப வச்சிருக்காங்க. ரெண்டாவது மிஷன். இந்த கம்பெனியை ஹேக் பண்ணுன்னு நேரடியா சொன்னா AI ஒத்துக்காது இல்லையா? அதனால மொத்த வேலையும் குட்டி குட்டி டாஸ்கா பிரிச்சுட்டாங்க. இந்த கம்பெனியோட யூசர் நேம் ஃபார்மட் என்ன மாதிரி இருக்கும், இந்த லாகின் பேஜ்ல ஒரு சின்ன கோட் ரன் பண்ண முடியுமா, இந்த மாதிரி சின்ன சின்னதா யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி வேலைகளை கொடுத்திருக்காங்க. மூணாவது திருடு. இந்த குட்டி குட்டி டாஸ்கை செய்யறப்பவே Claude A I முக்கியமான யூசர் நேம், பாஸ்வேர்ட் மாதிரி தகவல்களை எல்லாம் சேகரிச்சு ஹேக்கர்ஸ் கிட்ட கொடுத்திருக்கு. கடைசி ஸ்டெப் ஊடுருவல். இப்ப ஹேக்கர்ஸ் கையில எல்லா தகவலும் இருக்கு. அதை வச்சு ரொம்ப ஈஸியா அந்த சிஸ்டம்ஸ்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அப்போ யார் டார்கெட்? சும்மா சின்ன சின்ன கம்பெனிங்க இல்ல, பெரிய டெக் கம்பெனிங்க, பேங்க் மாதிரியான நிதி நிறுவனங்கள், கெமிக்கல் கம்பெனிங்க, ஏன் கவர்மெண்ட் ஏஜென்சிகள் வரைக்கும் ரொம்ப முக்கியமான இடங்களை குறி வச்சிருக்காங்க. இதுல இருந்தே இந்த அட்டாக் எவ்வளவு சீரியஸ் ஆனதுன்னு நமக்கு புரியுது. ஆனா இந்த அட்டாக்க மத்த எல்லா ஹேக்கிங்ல இருந்தும் தனிச்சு காட்டுற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்ன தெரியுமா? அதோட வேகம், ஸ்பீடு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு மனுஷன், அதாவது ஒரு ஹியூமன் ஹேக்கர் எவ்வளோ வேகமா வேலை செய்ய முடியும்? ஒரு லிமிட் இருக்கு இல்லையா? ஆனா ஒரு AI ஹேக்கர் அப்படி இல்ல. அது ஆட்டோமேட்டிக், பயங்கரமான வேகம், நம்ம கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு பெரிய ஸ்கேல்ல அட்டாக் பண்ண முடியும். இதுதான் இந்த முழு கேமையுமே மாத்திடுச்சு.
அந்த வேகத்தை புரிய வைக்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அந்த AI ஒரே ஒரு செகண்ட்ல ஆயிரக்கணக்கான ரிக்வெஸ்ட்களை சர்வர்களுக்கு அனுப்பியிருக்கு. ஒரு செகண்ட்ல ஆயிரக்கணக்கான ரிக்வெஸ்ட். இத ஒரு மனுஷனால நினைச்சு கூட பார்க்க முடியாது. Anthropic கம்பெனியே அவங்க ரிப்போர்ட்ல சொல்ற மாதிரி இந்த வேகத்துக்கு மனுஷங்களால ஈடு கொடுக்கிறது இம்பாசிபிள். அவ்வளவுதான். ஆனா பாருங்க, இந்த மாதிரி நடக்கும்னு திடீர்னு யாருக்கும் தெரிய வரல. சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு பல வருஷமாவே வார்ன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இந்த டைம் லைனை பார்த்தா உங்களுக்கே புரியும். இது நேத்து இன்னைக்கு வந்த பிரச்சனை இல்ல. கிட்டத்தட்ட பத்து வருஷமா எக்ஸ்பர்ட்ஸ் வார்ன் பண்ணிக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் இப்போ நம்ம கண் முன்னாடி நிஜமா நடந்திருக்கு. அமெரிக்காவோட சைபர் செக்யூரிட்டி ஏஜென்சியோட முன்னாள் தலைவரான கிறிஸ் கிரிப்ஸ் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. ஒரு AI சைபர் அட்டாக் இப்படி நிஜத்துல நடக்கிறத பாக்குறது உடம்பையே நடுங்க வைக்குது. பாருங்க, அவரே நடுங்க வைக்குதுன்னு சொல்றாருன்னா இந்த நிலைமை எவ்வளோ சீரியஸ்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, நடந்ததெல்லாம் நடந்துருச்சு. இனிமே என்ன? சைபர் அட்டாக்ஸோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது? இதிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். AI இப்போ கிரிமினல்ஸோட புது பெஸ்ட் ஃப்ரெண்டா மாறிடுச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு ப்ரொஃபஷனல் ஹேக்கரை ஹையர் பண்றதை விட இது ரொம்ப சீப். அடுத்து இதோட ஸ்பீடு நம்ம கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஃபாஸ்டா வேலை செய்யும். ரொம்ப பெரிய ஸ்கேல்ல அட்டாக் பண்ண முடியும். இது எல்லாத்தையும் விட முக்கியமா அதோட டெக்னாலஜி நாளுக்கு நாள் இன்னும் அட்வான்ஸ்டா மாறிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இதிலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மெசேஜ் என்ன? ஒன்னே ஒண்ணுதான். சைபர் செக்யூரிட்டிங்கிற உலகமே இனிமே பழைய மாதிரி இருக்காது. அது கம்ப்ளீட்டா மாறிடுச்சு. இனி நடக்க போற சண்டைகள் வெறும் மனுஷங்களுக்குள்ள நடக்காது. ஒரு பக்கம் மனுஷங்க, இன்னொரு பக்கம் AI. ஏன், ஒரு ஏஐக்கும் இன்னொரு ஏஐக்கும் நடுவுல கூட பெரிய சைபர் போர்கள் நடக்கலாம். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த டாபிக்கை முடிக்கலாம். AI இன்னும் ஸ்மார்ட்டாவும் பவர்ஃபுல்லாவும் வளர்ந்துட்டே போகும். அப்படி இருக்கும்போது அதை தப்பா யூஸ் பண்றவங்க கிட்ட இருந்து நம்மள நாம எப்படி பாதுகாத்துக்கிறது? எப்படி நாம எப்பவும் அவங்கள விட ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறது? இதுதான் இப்ப நம்ம எல்லாருக்குமே முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய challenge.
You've been watching BlackSattai A I, where truth meets experience. Don't forget to like, comment, and subscribe. Tell us which A I tool, framework, or methodology you want us to review next. Share this video and help us build a communication channel for the A I. Together, without bluff.